அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்ம என்ன தான் ஓடி ஓடி உழைச்சாலும் பணமானது நம்ம கையில் வந்து தங்கிறதே கிடையாது. வருமானத்துக்கு மீறி நிறைய செலவுகள் வருது. சில சமயங்களில் அவசர தேவைக்கு கூட பணம் கிடைக்காம நம்ம ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இதுபோல் பணம் தொடர்பான பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. அதுவும் இன்னைக்கு நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு நவம்பர் மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை ஏகாதசி திதியாகவும் இருக்குது. சுக்கரனுக்கு உரிய ஆறுங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வருது. சனிக்கிழமை நாளாக இருக்குது. சனிக்கிழமை வந்து சனீஸ்வரருக்குரிய நாள். அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது எட்டு. இந்த எட்டுங்கிறது அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது. இத்தனை சிறப்பு இருக்கிறதுனால இந்த நாள்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஏஞ்சல் டே. அதாவது தேதி வந்து ஒன்று, மாதம் வந்து பதினொன்று, ஒன் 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 அப்படிங்கிற லீடர்ஷிப்பை குறிக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இதை ஒரு இருபத்தி ஒரு நாள் நீங்கள் ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துகிட்டு டெய்லியும் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். இந்த மாதம் மட்டும் கிடையாது, இனி உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு குறைபாடுமே ஏற்படாது. இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் பார்க்கலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் பார்க்கலாம். அதே போல் அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, வேற எங்கேயாவது போய் வெளியூரில் தங்குற மாதிரி நிலை இருக்குது அப்படின்னாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை வந்துட்டு நீங்கள் ரெகுலராகவே வந்துட்டு பண்ண முடியும், பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து ஒரு பிக்சர் வந்து காட்ட போகிறேன். எப்போதுமே ஒரு பிக்சர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ண அலைகளை வந்து வெளிப்படுத்தும். வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது கூட அந்த பிக்சர் வந்து நமக்கு விளக்கிரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் ஒரு படத்தை பார்க்குறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு உணர்த்துவது ஏராளமான விஷயங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா புத்தகத்தில் நிறைய பிக்சர் போட்டு தான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த படத்தை பார்த்தே அந்த கதை என்ன அப்படின்லாம் வந்து தெரிஞ்சிருப்போம். அந்த அளவுக்கு பிக்சர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆழ் மனசில் சப்கான்சியஸ் மைண்டில் ஈஸியாகவே வந்து ரெஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இப்போ பணவரவுக்குண்டான ஒரு அற்புதமான ஒரு இமேஜ் தான் நம்ம உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு அபரிமிதமான செல்வத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பிக்சரை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் யார் கூடயும் பேசாமல் மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கண்ணு ரொம்ப சொக்கும் பாருங்கள், ஃபோனெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு டிவியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த சமயத்தில் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணோம் அப்படிங்கும்போது அது நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். அப்போ அந்த சமயத்தில் இந்த பிக்சர் இப்போ நான் காட்ட போகிறேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து பாருங்கள். நான் என்ன மாதிரி சொல்கிறேனோ அதே மாதிரி வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதே எண்ணத்தோடய நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. அதன் பிறகு நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேணாம். ஜஸ்ட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னாவே போதும். கண்டிப்பாக இது ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளரே நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வந்து தெரியும். நீங்கள் எனக்கு கண்டிப்பாக பாசிட்டிவான கமெண்ட் வந்து கொடுப்பீங்க. இப்போது இன்றைக்கி இதை பார்க்க தவறிட்டீங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போதும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த அன்றைக்கிருந்து பார்க்குறீங்களோ அந்த அன்றைக்கிருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். சரி, நீங்கள் இப்போ பார்க்க வேண்டிய அந்த பிக்சர் ஸ்க்ரீனில் தெரியும், பாருங்கள். இதுதாங்க அந்த பிக்சர். இதில் பாருங்கள், ஆந்தை வந்து இருக்குதா? இந்த ஆந்தை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் வாகனமாக வந்து கருதப்படுது. மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் இருந்துச்சுன்னாவே பண வளத்துக்கு நமக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. அடுத்து பாருங்கள், கீழே எனர்ஜி சர்க்கிள்குள்ளே ஒரு சிம்பிள் போட்டிருக்கு. இது வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது என்ன சிம்பிள் அப்படின்ட்டு. ஃபெகு சிம்பிள், சுக்கரனுக்கு உரியது. கரெக்டாக இன்றைக்கி சுக்கரனுடைய கூட்டுத்தொகை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? மாதத்தின் முதல் தேதியே இந்த இணைப்பு இருக்கிறதுனால நமக்கு மாதம் முழுக்க பணம் வரும்னு சொன்னேன் இல்லையா? அந்த பாருங்கள், அந்த சிம்பிள் இதுலேயும் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பர் குறித்தும் நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். Five two zero seven four one eight zero எயிட்டுன்னு வரும். ஆனால் நம்ம இங்கே எயிட்டுன்னு எடுத்துக்கிட்டாவே ஓகே தான். Five two zero seven four one eight இந்த மாதிரி வந்து இது கொடுத்துருக்காங்க. இது அப்படியே வந்து பாருங்கள். அடுத்து கீழே பாருங்கள், இது நிறைய பேர்த்துக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு சிம்பல். அது என்ன சிம்பல்? ஏஞ்சல் நித்திகாவுடைய சிம்பல். அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பண அவசிய தேவதைன்னு பார்க்கும்போது நம்ம நித்திகா தேவியை வந்து சொல்லலாம். நித்திகா ஏஞ்சலை பற்றி நம்ம சேனலில் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். நித்திகாவுக்குன்னு தனியாக ஒரு மந்திரம் இருக்குன்னு சொல்லி அதை உங்களுக்கு நான் நானே அதை சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், லிரிக்ஸாக வந்து கொடுத்துருக்குறேன். ஏகப்பட்ட பேருக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் கொடுத்த ஒரு தேவதைன்னு பார்க்கும்போது நித்திகா ஏஞ்சலை வந்து சொல்லலாம். அவங்கள நம்ம அழைக்கும் போது இந்த சிம்பிளை பார்த்துட்டு தான் அழைக்கணும்னு சொல்லியிருப்பேன். கரெக்டாக பாருங்கள், இந்த சிம்பிளும் இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமான சிறப்புகளும் இந்த ஒரே இமேஜ்லேயே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பாருங்கள், ஆந்தையை பாருங்கள், ஃபெகு சிம்பிள் பாருங்கள், கீழே மணி அட்ராக்ஷன் ஏஞ்சல் நம்பரை பாருங்கள், கீழே நித்திகாவுடைய இந்த சிம்பிளை பாருங்கள். இதை விட ஒரு அற்புதமான ஒரு பிக்சர் வந்து இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை பார்த்தாச்சு. இதை நல்லா டீப்பாக வாட்ச் பண்ணிட்டு இப்போ உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, உங்கள் பண கஷ்டம் எல்லாம் நீங்கிடுச்சு, இப்போ நீங்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டீங்க, அந்த மாதிரி வந்து இமேஜின் பண்ணுங்கள். முழு நம்பிக்கையோட ஆள் மனசுலேருந்து நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு அப்படியே நிம்மதியாக படுத்து தூங்குங்க. தினம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ஒதுக்கி நீங்கள் இதை பார்த்துட்டு தூங்குங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரியே அதிகப்படியான பணவரவு வரதை கண்டிப்பாக வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. நம்பிக்கையோட ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.